பறவை காய்ச்சலை தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வருவதை அடுத்து தமிழகத்தில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவையில் கேரள எல்லைப் பகுதிகளான வாளையாறு, நடுப்புணி, வேந்தாவாளம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏழு சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு கால்நடை மருத்துவர்கள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகளை கொண்ட இருபத்தி இரண்டு குழுக்கள் சுழற்சி முறையில் செயல்பட்டு தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தமிழகம், கேரளா சென்று வரும் வாகனங்களில் கிருமி நாசினி தெளித்த பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர்.
மற்றும் இதர பகுதிகளிலிருந்து கோழி முட்டை, இறைச்சி கோழிகள் மற்றும் கோழி தீவனம் ஆகியவை ஏற்றி வரும் வண்டிகளும் இங்கிருந்து கொண்டு போகப்பட கொண்டு போகப்படும் வண்டிகளும் வாகனங்களும் பரிசோதனை செய்கிறோம். கிருமி நாசினி மருந்து அடிக்கப்பட்டு இதில் விடப்படுகின்றன. முட்டைகளை ஏற்றிச் செல்லும் வண்டிகள் அனைத்து வண்டி வாகனங்களும் தணிக்கை செய்த பின் தான் அனுமதிக்கப்படுகின்றன. அந்த கோழி கழிவு, இறைச்சி கோழிக்கு மீதி கோழிகள், முட்டைகள் ஆகியவை இங்கேயே பறிமுதல் செய்யப்பட்டு இங்கேயே அழிக்கப்பட்டு.
இதேபோல நெல்லை மாவட்டம் புளியரை சோதனைச் சாவடியில் கால்நடை பராமரிப்பு துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அதன்படி கேரளாவிலிருந்து வரும் வாகனங்களில் கிருமி நாசினி தெளித்த பிறகே வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றன.
அந்த பறவை காய்ச்சல் நோயானது ஒரு வைரஸ் கிருமியால் ஏற்படுகிறது. அந்த வைரஸ் கிருமியானது காற்றின் மூலமாக மற்ற கோழிகளுக்கும் தாக்கி உடனே இறப்பு ஏற்படும். இதன் காரணமாக நமது அண்டை மாநிலமான கேரளாவில் தாக்கியுள்ள நோயானது நம் மாநிலத்திற்குள் நம்முடைய கோழிகளை தாக்காமல் இருக்க வண்ணம் நாம் இங்கு ஒரு புளியரையில் ஒரு செக் போஸ்ட் அமைத்து கேரளாவிலிருந்து வரும் அனைத்து வாகனங்களையும் நாம் தடுத்து நிறுத்தி அதற்கு கிருமிநாசினி தெளித்து அதன் பின்னரே நாம் நம் மாநிலத்தில் உள்ளே விடுகின்றோம்.
கேரளாவை ஒட்டியுள்ள பகுதி என்பதால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரள எல்லைப் பகுதியில் காவல்துறை, கால்நடை பராமரிப்பு அதிகாரிகள் உள்ளிட்டோர் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர்.